Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று இயேசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று வேதத்து மூலியமா நாம் பார்க்க போகிறோம். எபிரெயர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, உங்களுக்குள்ள சில நேரங்களில் உங்களுடைய விசுவாசம் உங்களை விட்டு தூரமா போயிடும். காரணம் என்ன என்றால், நமக்கு நினைச்சது நமக்கு நடக்கலையே, என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கல, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, என்னுடைய வேலையில ஒரு சமாதானம் எனக்கு இல்லை, நான் ஆண்டவர்கிட்ட டெய்லி செபிக்கிறேன், ஆனா ஆண்டவர் எனக்கு அதை நிறைவேற்றி கொடுக்கல என்று உங்களுக்குள்ள சில விசுவாசம் உங்களை விட்டு மறைந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, ஆபிரகாம் விசுவாசத்தின் நிமித்தமா தான் அந்த கானானுடைய தேசத்திற்கு கடந்து போனார். அநேக ஆசீர்வாதத்தை கண்டாரு. உங்க வாழ்க்கையிலையும் இந்த நிமிஷம் நீங்க விசுவாசம் இல்லாம தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் மேல இப்பொழுது நீங்க ஏசப்பா மேல விசுவாசம் வைங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைக்கும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். தடைப்பட்டு இருக்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். வேலை கிடைக்கலையா, உங்க வேலையில சமாதானம் இல்லையா, உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் மாற்றி அமைக்க வல்லவராயிருக்கிறார். குடும்பத்துல ஆறுதல், சமாதானம், சந்தோஷம் எல்லாத்தையும் ஏசப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டு இயேசுடைய மேல வைத்திருக்கிற விசுவாசத்தை விட்டு விடாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், பிரியமான தேவச்சனமே, நீ என்மேல் விசுவாசம் உள்ளவனாயிரு, என்மேல் விசுவாசம் உள்ள பிள்ளையாயிரு, உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, இயேசு மேல விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய அவர் பாத்திரராயிருக்கிறார். நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு விடுதலை ஆண்டவர் கொடுப்பார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். God bless you.